फिर थोड़ा पीछे आना, सर का फेस नहीं आना।
वो आ गया।
பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகள் உடலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை செலுத்தி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
காஷ்மீர் மாநிலத்தில் நேற்று தீவிரவாதிகள் நடத்தியிருந்த அந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா காஷ்மீர் மாநிலம் பகல்காம் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றார். இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பேர் வரை உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலர் உடல்நலக்குறைவு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அந்த காயங்கள் காரணமாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் கிட்டத்தட்ட ஆறு முதல் எட்டு பேர் பைன் மர காடுகளுக்கு உள்ளாக இருந்து வெளியில் வந்து மினி சுவிட்சர்லாந்து என்று ஜம்மு காஷ்மீரில் அழைக்கப்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த பகல்காம் என்கின்ற பகுதியிலும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பைசரன் என்கின்ற குன்றின் ஒட்டிய பகுதிகளிலும் இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களின் உடலுக்கு தற்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராணுவத்தின் உயரதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஆறு முதல் எட்டு தீவிரவாதிகள் வரை ஈடுபட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பயங்கரவாதிகளை அடையாளம் காணுவதற்கான பணிகளும் தீவிரமடைந்திருக்கின்றன. இரண்டு பயங்கரவாதிகளுடைய பெயர் விவரம் வெளியாகி இருக்கின்றது. மேலும் அவர்கள் உடன் வந்து இந்த தீவிரவாத பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்களை அடையாளம் காண்பதற்கான பணியும் உளவுத்துறை மூலமாகவும் இராணுவத்துறை மூலமாகவும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மற்றொரு பக்கம் உள்துறை அமைச்சர், பிரதமர் உள்ளிட்ட நாட்டின் மிக முக்கியமான அனைவருமே தற்பொழுது இராணுவத்துறை சார்ந்து உள்துறை செயலாளர் உள்ளிட்டவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். மேலும் காஷ்மீர் மாநிலத்தினுடைய அந்த துணைநிலை ஆளுநர் உள்ளிட்டவர்களும் தொடர்ந்து ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். நேற்று நள்ளிரவு முதலே பயங்கரவாதிகளை அடையாளம் காண்பதற்கான பணிகள் தீவிரமடைந்திருக்கின்றன. பகல்காம் என்கின்ற அந்த பகுதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மிக முக்கியமான ஒரு சுற்றுலா பகுதியாக இருக்கின்றன. மலையேற்ற வீரர்களுக்கான மலைப்பாங்கான பகுதியாகவும் ஏரிகள் சூழ இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு புல்வெளி பகுதியாகவும் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தேர்வு செய்து பயங்கரவாதிகள் இந்த கொடூர தாக்குதலை நடத்தி காஷ்மீருக்கு சுற்றுலா வந்த பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டை சார்ந்த ஒரு சிலரும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய பணிகள் தொடர்பாக ராணுவத்துறை தங்களுடைய பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கு உயிரிழந்து வைக்கப்பட்டிருப்பவர்களுடைய உடலுக்கு தற்போது மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றார்.
நன்றி ராஜகுமரன், உங்க தகவல் வணக்கம்.
आगे से हट जाओ, आगे से हटो, आगे से हटो। विशाल थोड़े से ये थोड़ा पीछे आना, सर का फेस नहीं आ रहा। वो आ गया।